குடுகுடுப்பைக்காரர் வேஷம். திமுகவுக்கு பிரச்சாரத்தை தொடங்கினார் சேலம் கோவிந்தன். சேலத்தை சேர்ந்த திமுக தலைமை கழக பேச்சாளர் சேலம் கோவிந்தன் வருகிற 2026 தேர்தலில் திமுக கூட்டணிக்கு வெற்றி பெறும் என குடுகுடுப்பைக்காரர் வேஷத்தில் தனது பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளார். திமுக தலைமை கழக பேச்சாளரான சேலம் கோவிந்தன் திமுக மேடைகளில் சிறந்த பேச்சாளராக விளங்கி வருகிறார். பொதுக்கூட்டங்கள் இல்லாத நேரத்தில் தன்னை குடுகுடுப்பைக்காரர் போல அலங்கரித்துக் கொண்டு ஒவ்வொரு ஊரிலும் சென்று திமுகவுக்கு ஆதரவாக அவர் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவை ஆதரித்து சேலம் கோவிந்தன் தனது பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளார். முதலில் ஈரோடு மாவட்டத்தில் ஒவ்வொரு ஊராக சென்று குடுகுடுப்பை பிரச்சாரத்தை முடித்துக்கொண்டு தற்போது திருப்பூர் மாவட்டத்தில் அவர் பிரச்சாரம் செய்து வருகிறார். இந்த நிலையில் திருப்பூர் வடக்கு மாவட்டம் திமுக ஒன்றிய கழக செயலாளர் விஸ்வநாதன் தலைமையில் பெருமாநல்லூர் நாள் ரோடு அருகில் சேலம் கோவிந்தன் தனது பிரச்சாரம் மேற்கொண்டார். மோடி இன்னொரு முறை பிரதமராக வந்தால் நாடு தாங்காது, அனைவருக்கும் உரிமை தொகை கொடுத்தவர் முதல்வர் ஸ்டாலின் என்று குடுகுடுப்பை அடித்தபடி இவர் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது அவருடன் ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் மணிகண்டன், தொகுதி IT link அமைப்பாளர் அருண், ஒன்றிய துணை செயலாளர் மணி, ஒன்றிய வலைதள பொறுப்பாளர் தமிழ்ச்செல்வன், மாணவர் அணி கிரண் உள்ளிட்டவர்கள் உடன் இருந்தனர். மேலும் கோவிந்தனின் இந்த நூதன முறை பிரச்சாரம் மக்களை ரசிக்க வைப்பது மட்டுமின்றி மக்கள் மத்தியில் வரவேற்பும் பெற்றுள்ளது. குடுகுடுப்பை சத்தம் கேட்டவுடன் தன்னையும் அறியாமல் பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வருகிறார்கள். இதேபோல் கடைவீதிகள், பேருந்து நிறுத்தம், மக்கள் அதிகம் கூடும் இடங்களில் தனி நபராக நின்று எந்த விமர்சனத்தையும் காதில் வாங்காமல் கேலி கிண்டல்களை கண்டு கொள்ளாமல் தனது பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார் கோவிந்தன்.
பேசு.
நல்ல ஆள பொழுது, நல்ல ஆள பொழுது, தமிழ்நாட்டுக்கு நல்ல ஆள பொழுது, மு க ஸ்டாலினுக்கு நல்ல ஆள பொழுது. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா, மூக்கிறவர் ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மு க ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து நம்ம வீட்டு பிள்ளைக்கு காலையில சாப்பாடு போடுறவர் தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. ஒவ்வொருத்தருக்கும் 15 லட்ச ரூபா கொடுக்கணும்னு சொல்லி ஏமாத்தின மோடி. இந்த திருப்பூர் வடக்கு தொகுதியில உதயசூரியன் தான் ஜெயிக்கும், திமுக தான் ஜெயிக்க முடியும். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. 12,000 ரூபாய் கொடுக்கிறவர் தான் நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. உங்களுக்கு 15 லட்ச ரூபாய் கொடுக்கிறேன்னு சொல்லி முதலமைச்சர் ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா, சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. நம்ம வீட்டு பிள்ளைக்கு மு க ஸ்டாலின். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மு க ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து கொள்ளை இல்லாத ஒரு நல்லாட்சி நடக்குது. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா.
ஆழம் போறது தமிழ்நாட்டுக்கு நல்ல ஆழம் போறது. மு.க. ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து தமிழ்நாட்டுக்கு நல்ல ஆழம் போறது. ஜக்கம்மா சொல்றோம், ஜக்கம்மா சொல்றோம். 1000 ரூபாய், வருஷம் 12,000 ரூபாய் கொடுக்கிறார். மு.க. ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து பெண்களுடைய வறுமையை போக்க, ஏழ்மையை போக்க மாசம் 1000 ரூபாய்.